கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சீக்கிரமாய் வரப்போகிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் சில நேரங்களில் சில புயல் காற்றுகள் நமக்கு விரோதமாக அடிக்கலாம். சிலருடைய வாழ்க்கையில் அது பண கஷ்டமாக இருக்கலாம், கடன் பிரச்சனையாக இருக்கலாம். சிலருடைய வாழ்க்கையில் நீங்காத மன வேதனையாக இருக்கலாம். சிலருடைய வாழ்க்கையில் திடீரென்று வீசுகிற ஒரு குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம். அப்படி ஏதாவது ஒரு விதமான புயல் காற்றால் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், எந்த ஒரு புயல் காற்றையும் அமைதியாக்க, சாந்தமாக்க என்னால் முடியும் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்கிறார். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை. எந்த ஒரு புயல் காற்றையும் சாந்தமாக்க, அமைதியாக்க ஆண்டவரால் முடியும். நிம்மதியை தேடிக்கொண்டிருக்கிறார்களா? சமாதானத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்களா? இயேசுவினால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஒரு நாள் ஒரு மன்னன் அமைதி என்றால் என்ன என்ற கேள்விக்கு யார் எனக்கு ஒரு சித்திரத்தின் மூலமாக வெளிப்படுத்த முடியும், அமைதியை வெளிப்படுத்த முடியும் என்று தன்னுடைய நாட்டில் உள்ள ஓவியர்களை எல்லாவரையும் அழைத்து அவர்களிடத்தில் சொல்கிறான், அமைதி என்றால் என்ன, ஒரு சித்திரத்தின் மூலமாக காண்பியுங்கள் என்று. அப்போது தங்களுடைய கற்பனை மூலமாக அநேகர் பல சித்திரங்களை வரைந்தார்கள். அதில் ஒரு ஓவியக்காரன் இப்படி வரைந்தான். ஒரு அடர்ந்த காட்டில் உயரமான மலையில் ஒரு பறவை என்று உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. நன்றாக புயல் காற்று வீசுகிறது, மழையும் பெய்கிறது. அந்த பறவையானது பறந்து செல்லாமல் அந்த மலையின் பாறைகளுக்கு இடையில் அந்த பறவை உட்கார்ந்திருப்பதாக அந்த ஓவியன் வரைந்து தன்னுடைய மன்னனிடத்தில் காட்டினான். அப்போது மன்னன் கேட்டான், இதிலிருந்து நீ அர்த்தமாக்குகிறது என்ன என்று கேட்டான். அப்போது அந்த ஓவியன் சொன்னான், மழை பெய்கிறது, புயல் காற்று வீசுகிறது, இந்த புயல் காற்றிலும் மழையிலும் பறவையானது பறந்து சென்றால் அதற்கு உயிர் சேதம் ஏற்படலாம் என்று அந்த பறவையானது அஞ்சுகிறது. அதே நேரத்தில் அந்த பறவை விசுவாசிக்கிறது, இந்த மலையானது இது மழையினாலேயோ புயலாலேயோ அசைக்கப்படாத ஒன்றாக இருக்கிறது. இந்த மலையின் பாறைகளுக்கிடையில் நான் இருந்தேன் என்றால் இது எனக்கு ஒரு அடைக்கலமாக இருக்கும், நான் விழுந்து போக மாட்டேன், எனக்கு எந்த ஒரு உயிர் சேதமும் வராது என்று அந்த பறவையானது விசுவாசிக்கிறது என்று அந்த ஓவியர் அந்த மன்னனிடத்தில் சொல்கிறார். எனக்கு அன்பானவர்களே, அதே போலதான் ஆண்டவராய் இருக்கிற அந்த பாறையிடத்தில், ஆண்டவராய் இருக்கிற அந்த அடைக்கலமான மலையிடத்தில் நாம் அடைக்கலமாய் இருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, இயேசுவும் சீசர்களும் ஒரு நாள் படகில் யாத்திரை செய்யும் போது அவர்களின் படகுகளுக்கு நேராக காற்று உயர்ந்து வந்தது. புயல் காற்று அதிகமாக வீசினது. திரைகள் உயர்ந்து தண்ணீரினால் அந்த படகு முங்கும் போல ஆனது. ஆனால் இயேசு கிறிஸ்துவோ அந்த படகில் தூங்கிக் கொண்டிருந்தார். சீசர்கள் எல்லாரும் மிகவும் பாரப்பட்டு இயேசுவை நோக்கி அழைத்தார். அவர்கள் அலறி கூப்பிட்ட நேரத்திலே இயேசு அந்த எழும்பி அந்த கடலை பார்த்து, நீ இரையாதே, அமைதலாயிரு என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்வதாக நமக்கு பார்க்க முடிகிறது. அந்த நேரத்திலே காற்றானது அடங்கி கடலானது அமைதலாயிற்று. எனக்கு அன்பானவர்களே, இயேசுவால முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. உங்களுடைய வாழ்க்கையில் வீசுகிற எந்த விதமான புயல் காற்றாயிருந்தாலும் இயேசுவால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. இயேசுவால எந்த ஒரு புயல் காற்றையும் அமைதலாக்க ஆண்டவரால முடியும். அந்த இயேசுவில் விசுவாசிங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் வீசுகிற பண கஷ்டம், குடும்ப கஷ்டம், எல்லா விதமான கஷ்டமான எல்லா புயல் காற்றுகளையும் ஆண்டவர் சாந்தமாக்கி அமைதலாக்கி ஆண்டவர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமென்.